Hi friends, welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சண்டே அன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு kadai chicken recipe தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் போட்டுட்டு சூப்பரான ஒரு சிக்கன் கடாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இது உங்கள் ஆஷா ஃப்ரம் engananimasamayal. First வந்து சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா இந்த சிக்கன் வந்து கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சிக்கனில் இருக்க கவுச்சி ஸ்மெல் வந்து வராது நம்ம சமைக்கிற டிஷ்ஷில். ஸோ சிக்கன் வந்து நல்லா கழுவுனா வந்து அந்த ஒரு மாதிரி அந்த கவுச்சி ஃப்ளேவர் இருக்கும்ல, அது வந்துட்டுருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூளும் வந்து போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். ஸோ நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீல வாக்கில் நம்ம பிரியாணிக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மீடியம் சைஸ் ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து எப்பயுமே நான்வெஜ் சமைக்கிறப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் வந்து ஆட் பண்ணுவேன். ஸோ ரெகுலராக என்னோடய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் ஏதாவது மீதமானதாக இருந்ததானா மட்டும் வந்து அதை நெக்ஸ்ட் டே ஒரு டூ டு த்ரீ டேஸில் வந்து நான் யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நான் இவ்வளவும் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்து ஒன்றா அரைச்சி வச்சுக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப வச்சு யூஸ் பண்ணோம்னா அதுவும் வந்து பழசு மாதிரி ஆயிரும். ஸோ இது கூடவே வந்து ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேடகை மென்ஷன்காய். இது வந்து காரம் கொடுக்காது, பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதையெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து எந்த காரணத்துக்கும் கருக்கிடாமல் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ரோஸ்ட் ஆகிறப்பே நம்மளுக்கு தெரியும் சூப்பராக ஒரு அரோமா வரும், எல்லாமே வந்து ரோஸ்ட் ஆகி. ஸோ இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த மசாலாவும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்து போட்டால் தாங்க ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அரைச்சி வச்சுருந்தேன் அப்படின்னலாம் சொல்லியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, சத்தியமாக நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ரெண்டு வெங்காயம், அது வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க பெரிய பெரிய பாக்ஸில். ஸோ அது எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரியல. ஸ்டோர் பண்ணுங்கள், பட் ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ வந்து நல்லாயிருக்கும். நம்ம கண்டினியூஸாக ஒரு மந்த்துக்கெல்லாம் அரைச்சி வச்சுக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கெல்லாம் அரைச்சி வச்சுக்கிறாங்க. அது எப்படி நல்லாயிருக்கும்னு தெரில எனக்கு. ஸோ இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது வந்து ஆட் பண்ணி டேஸ்ட் பண்ணி குக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த சிக்கன் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து மஞ்சத்தூளும் போட்டு நான் வந்து கழுவி வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா மஞ்சத்தூளும் வந்து சேர்த்து தான் நான் வந்து சிக்கன் கழுவிருக்கேன். அதனால் மஞ்சத்தூள் வந்து நான் போடலை. ஏன்னா மஞ்சத்தூள் திருப்பி போட்டோம்னா வந்து கலர் வந்து அந்த அளவுக்கு வராது. ஸோ அதனால் நான் போடலை. ஸோ சிக்கனும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ மேலே இதுக்கு ஒரு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வந்து கிளறி விட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு kadai chicken, must try dish அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரசம் சாதம், அதுக்கப்புறம் சாம்பாருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தண்ணியே சேர்த்தலை. சிக்கன்லேருந்தே வந்து எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து தண்ணியே நம்ம சேர்த்த தேவையில்லை. ஸோ வந்திருக்க தண்ணி வந்து நல்லா திருப்பி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த அளவுக்கு சிக்கன் வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு குட்டி குட்டி தக்காளி தான் வந்து நான் அரிஞ்சு வச்சுருந்தேன். அந்த குட்டி குட்டி தக்காளி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. ஸோ தயிர் சேர்த்துன உடனே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆடே பண்ணலை. இப்போ வந்து நம்மளோட மாஸ்டர் இதுதான் வந்து இந்த டிஷ்ஷுக்கே வந்து சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்க போகுது. இப்போ வந்து இந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வரமிளகா, கசகசா, அதுக்கப்புறம் தனியா, இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சதை இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நான் இது பண்ணலை, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிட்டேன்.
ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க. இது வந்து குக் ஆகணும், ரொம்ப நேரம் குக் ஆக விடாதீங்க, வந்து லப்பர் மாதிரி ஆயிரும் சிக்கன் வந்து. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கனால இந்த மசாலா குக் ஆகணும் அப்படின்ட்டும் இல்லை. ஜஸ்ட் அந்த ஒரு பச்சை வாசனை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்குள்ளேயே அது அந்த பச்சை வாசனையெல்லாம் அந்த மசாலாவிலேருந்து போயிடும். ஸோ சிக்கன் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை தழையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சூப்பராக இருக்கும் கருவேப்பிலை தழை. என்கிட்ட இல்லை, பட் கொஞ்சம் வாடினது ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு க்யூப் பட்டர் வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான சூப்பரான கடாய் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதத்துக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா, ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான கடாய் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போட மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த சிக்கன் எல்லாம் காலியானதுக்கப்புறம் அந்த கடாய் வந்து விட்டுறாதீங்க. அதில் கொஞ்சமாக ரைஸ் போட்டுட்டு அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியோடு உங்களை நாளைக்கு வந்து மீட் பண்ணுறேன். என்னோடய ஷார்ட்ஸை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி டெய்லி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு என்னோடய ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். பாய்.